ஹாய் எவ்ரிவன், தேர்ஸ்டேனாலே நம்ம வீட்டில் எப்போதுமே க்ளீனிங் ஒர்க்கு தான் ஃபுல்லாக போய்கிட்டே இருக்கும். ஸோ லஞ்சு கூட ஒன் பாட் ரைஸ் மாதிரி ஏதாச்சும் செஞ்சுக்குவேன். ஆனால் இன்றைக்கி ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கிறதுனால அந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியல. அவருக்கு பிடிச்ச மாதிரி நான் சமைக்க வேண்டியதாக இருந்தது. இன்றைக்கி நான் என்னெல்லாம் வேலை பார்த்தேன், எப்படியெல்லாம் வீடை க்ளீன் பண்ணேன்றது ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவருக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு குக்கரில் கொஞ்சம் பருப்பு போட்டு நல்லா கழுவி ஒரு பக்கம் ஸ்டவ்வில் எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரிசியும் கழுவி வச்சுட்டேன். சாம்பாருக்கு தேவையான தக்காளி வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அப்படியே சைட் டிஷ்க்கு கேரட்டும் பீன்ஸும் போட்டு பொரியல் பண்ணலான்னு அந்த காயும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த காயெல்லாம் கட் பண்ணுறதுக்குள்ளே சாதம் வெந்துடுச்சு, அதையும் நான் வடித்து விட்டுட்டேன். வெயிலுக்கு கிச்சனுக்குள்ளே நின்று சமைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம ஃபேமிலிக்கு நம்ம தானே செஞ்சாகணும் அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காய தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு இந்த பருப்பு எடுத்து கடைஞ்சி அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா புளியை கரைச்சி ஊற்றி தேவையான அளவு மிளகாத்தூள் அதுலேயே போட்டு சாம்பாரை கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். அதுக்குள்ளே நான் போய் முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலான்ட்டு போய் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்போதுமே முருங்கைக்கீரை சாம்பார்னால் கீரை போடுறதுக்கு முன்னாடி பாதி சாம்பாரை எடுத்து தனியாக வச்சுருவேன் நைட்டுக்காக. ஏன்னா கீரை போட்ட சாம்பாரை நைட்டில் வந்து யாரும் சாப்பிட மாட்டோம் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் முன்னாடியே எடுத்து எடுத்து வச்சுருவேன். இப்போ கீரையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது சிவா குட்டிக்காக ஜூஸ் போட்டு எடுத்து வச்சேன், ஸ்கூல்லேருந்து வந்த உடனே குடிப்பானேன்னு சொல்லி. அதுக்கப்புறமா பீன்ஸு கேரட்டெல்லாம் தாளித்து விட்டு அதையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் எனக்கு வெஜ்ஜு சேலட்டு செஞ்சுக்கிட்டேன். நம்ம எல்லாருமே கொஞ்சம் ரைஸை கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெஜ்ஜு சேலட்டு ஃப்ரூட் சேலட் எடுத்துக்கிறது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ எங்கள் வீட்டு அறந்தவாள் சிவா குட்டி வந்துட்டாங்க. அவங்க வரும்போதே அப்படியே சுனாமி மாதிரி தான் வருவாங்க. அவனுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அப்படியே நாங்களும் எங்களுடைய லஞ்சை ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்படியே அவனை தூங்க வச்சாதான் நான் இங்கே வேலை பார்க்க முடியுன்றதுனால போய் கொஞ்ச நேரம் அவன் பக்கத்தில் படுத்து தூங்க வச்சுட்டு வந்து பாத்திரம் எல்லாம் எடுத்து போட்டு கழுவ ஆரம்பிச்சிட்டேன். இவ்வளோ நேரமாக நான் பார்த்ததெல்லாம் வேலை இல்லை, இதுக்கப்புறம் நான் பார்க்க போகிறது தான் வேலை. இப்போ நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது டைம் வந்து டூ தேர்ட்டி ஆகுது. இப்போ ஸ்டார்ட் பண்ணாதான் நான் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்க முடியும். அதனால் இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாத்திரமெல்லாம் எடுத்து தேய்ச்சி கழுவிட்டு கழுவுன பாத்திரமெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு கவுண்டர் டாப்பில் கேஸ் அடுப்புக்கு கீழே இருக்கிற குப்பையெல்லாம் கீழே தள்ளிட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு போயிருந்தேன். இந்த கவுண்டர் டாப் ஏரியாவை நான் எப்படி க்ளீன் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் அடுப்புக்கு பின்னாடி இருக்கிற டைல்ஸில் நல்லா தண்ணி தெளித்து ஊற வச்சுட்டு அன்னபூரணிக்காக நம்ம வைக்கிற மஞ்சள் குங்குமம் எல்லாம் கலைச்சி கழுவி விட்டுருவேன். அதுக்கப்புறமா விம் லிக்விடை போட்டு ஸ்டீல் நார் போட்டு நல்லா பின்னாடி எல்லாம் அந்த டைல்ஸ்லலாம் நல்லா தேய்ச்சி விட்டுருவேன். அப்படி தேய்ச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அங்கே அந்த எண்ணெய் பிசுப்பு கரையெல்லாம் இருக்காது. அப்போ தான் வாரம் ஃபுல்லாக கிச்சன் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா கேஸ் அடுப்பு மேலேயும் அதே விம் லிக்விடை போட்டு கேஸ் அடுப்பு மேலே நல்லா ஸ்டீல் நார் போட்டு கரையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா தேய்ச்சி தண்ணி ஊற்றி கழுவி விட்டுடுவேன். கேஸ் அடுப்பு கழுவும் போது பர்னருக்குள்ளே தண்ணி போகாமல் கழுவணும். இல்லைன்னா உங்கள் கேஸ் ஸ்டவ் வந்து சீக்கிரமாக ஃபால்ட் ஆகிடும். இந்த தேர்ஸ்டே க்ளீனிங் ரொட்டீனில் நான் முக்கியமாக செய்கிற ஒரு வேலை உப்பு ஜாடியை க்ளீன் பண்ணுறது, உப்பு வைக்கிற இடத்த க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது. கடல்லேருந்து கிடைக்கிற உப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சம். மகாலட்சுமியோட அம்சம் உப்புனா அது இருக்கிற ஜாடி வந்து மகாலட்சுமியோட இருப்பிடம். அதனால தான் இதை சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போது சிங்க் ஏரியாவை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. இந்த சிங்க்கு பார்த்தீங்கன்னா விம் லிக்விடை போட்டு நல்லா அந்த டேப்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி ஸ்டீல் நார் வச்சு தேய்க்கணும். ஏன்னா அங்கே உப்பு கரையெல்லாம் ரொம்ப படிஞ்சு போயிருக்கும். அது போகிற அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும். நல்லா தேய்ச்சி கழுவி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் சுடு தண்ணியில் வினிகரும் லெமனும் போட்டு அந்த சிங்க் ஏரியாவில் அந்த ஹோல்ஸ் உள்ள ஊற்றி விட்டோம்னா உள்ளே ஏதாச்சும் பிளாக் இருந்தால் கூட சரியாயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு சொல்லுங்கள். ஒரு வழியாக கவுண்டர் டாப்பு சிங்க் ஏரியாவெல்லாம் நல்லா க்ளீனாக பண்ணியாச்சு. இப்போது அடுத்தது என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா பூஜா ஷெல்ஃபை க்ளீன் பண்ணணும். இப்போ நான் அங்கே தான் போகிறேன். வாங்க, அங்கே நான் என்ன வேலை செய்கிறேன்றது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பூஜை பாத்திரமெல்லாம் கழுவுறதுக்கு எடுத்து வச்சுட்டு அந்த விளக்குல இருந்த எண்ணெயெல்லாம் ஒரு கண்டெய்னரில் கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா அந்த ஆயில் எல்லா பூஜை பாத்திரத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகி ஒரு மாதிரி கழுவும் போது பிசு பிசுன்னு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் முன்னாடியே நம்ம அதெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிறது. இந்த அன்னபூரணிக்கு வைக்கிற அரிசியை நான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி சேர்த்து வச்சுப்பேன். இதை நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இதை நான் பசுமாட்டுக்கு சக்கரை பொங்கலாக பண்ணி கொடுத்துருவேன். இதை ஏதாச்சும் ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்கும். சாமி படத்து மேலே வைக்கிற அந்த பூவெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி ஒரு கவரில் சேர்த்து வச்சு நம்ம எப்பயாவது பீச்சுக்கு போகும்போது கொண்டு போய் அங்கே விட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது. சாமி படங்களெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போது ஒரு காட்டன் துணியை ஈரமாக்கி அங்கே போட்ட கோலமெல்லாம் நல்லா அழுத்தி தொடச்சி விட்டுக்கணும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு தப்பு பண்ணிட்டேன். எனக்கு தெரியாமல் என்ன பண்ணேன்னா, ஒரு ஒயிட் பெயிண்ட்டை வாங்கிட்டு வந்து இந்த பூஜை ஷெல்ஃபெல்லாம் நான் கோலம் போட்டுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் இது தப்புன்னு எனக்கு தெரிஞ்சுது. இப்போ நான் அரிசி மாவு கோலம் இது மேலேயே தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதை போக வைக்கிறதுக்கு எனக்கு எதுவும் ஐடியா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது வீடை நல்லா க்ளீனாக கூட்டி விட்டுட்டேன். அடுத்தது மாப்பு போட்டு தொடச்சி விடணும். வீடு துடைக்கிற தண்ணியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு, கடல் தண்ணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கடல் தண்ணியை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இருந்தது, அதனால் அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு தடவை டெட்டால் போட்டு நல்லா வீட்டை தொடச்சி விட்டுருவேன். செகண்டாக தான் நான் இந்த மாதிரி விஷயத்த யூஸ் பண்ணி நான் வீடு துடைப்பேன். நான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஹஸ்பண்ட் வந்து, நீ காலையிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கியே, குடு நான் கொஞ்சம் மாப்பு போட்டு தரேன்னு சொல்லிட்டு மாப் ஸ்டிக்கை கையில் வாங்கினாங்க. அதுக்குள்ளே என் பையன் வந்து அவன் பங்குக்கு கொஞ்சம் அவனுடைய அலப்பறையை ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் முடிக்கிற இந்த வேலையை இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவராக இழுத்துட்டாங்க. ஒரு வழியாக முடித்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா நான் பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்காக போயிட்டேன். நான் பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று புளியும் சபீனாவும் யூஸ் பண்ணுவேன், அப்படி இல்லாட்டி லெமனும் சபீனாவும் யூஸ் பண்ணுவேன். வேறு எதுவுமே நான் அடிஷ்னலாக யூஸ் பண்ணவே மாட்டேன். இது ரெண்டு மட்டுமே யூஸ் பண்ணி நம்ம கையால் கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி நல்லா கழுவி எடுத்துட்டு உடனே ஒரு காட்டன் துணியை போட்டு தொடச்சி வச்சோம்னா பூஜை பாத்திரம்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போது அவ்வளோதான், என்னோடய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. தேர்ஸ்டே க்ளீனிங் ரொட்டீனில் என்னோடய வேலைகளெல்லாம் இப்படி தான் இருக்கும். நான் இப்படி தான் செய்வேன். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி. நான் ஒரு த்ரீ ஹவர்ஸாக இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பார்த்துருக்கேன். இன்றைக்கி நான் செஞ்ச வேலையெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு கவர் பண்ணி காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்கள் முன்னாடி வரேன். அது வரைக்கும் பாய்.